உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுதெழன் மனனே. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நூலாசிரியர் அவர்கள் ரம்யா வாசுதேவன் அவர்களே, அருமை நண்பர் அமுதசுரபியின் ஆசிரியர் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களே, கலைமாமணி மரபின் மைந்தன் முத்தையா அவர்களே, அன்பிற்குரிய திருமதி சுமதி அவர்களே, திரு ராம்ஜி நரசிம்மன் அவர்களே, அரங்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய என் அன்பிற்குரிய பேராசிரியர் பாலராவாயன் அவர்களே, மதிப்பிற்குரிய பரசுராமன் அவர்களே, அன்பிற்குரிய திரு நாராயணன் அவர்களே, இலக்கிய ராணி அல்ல இலக்கிய மகாராணியாக திகழக்கூடிய சிவசங்கரி அம்மா அவர்களே, ஏனைய சான்றோர் பெருமக்களே, சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா ஒரு நிமிஷம் இருங்க, மைக் சரியா கேட்கல.
நான் அண்மை காலத்தில் எடுத்த ஒரு புத்தகத்தை கீழே வைக்காமல் 220 பக்கங்களை படித்து முடித்தேன் என்றால் அது திரு ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய அரங்கனோடு பொழுதுகள் என்ற இந்த நூல்தான். இந்த தலைப்பே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. My days with Ranga என்று ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கலாம். இப்படி ரொம்ப அழகான ஒரு தலைப்பு. என்னை ஒரு 15 நிமிடம் என்று முதலில் நம்முடைய சுமதி அவர்கள் சொன்னார்கள். இப்பொழுது 25 நிமிடம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சி. பெரும்பாலும் கூட்டத்துக்கு வந்தால் 15ன்னு சொல்லி அப்புறம் 10 அப்படின்னு சொல்லி 5 நிமிஷத்தில் முடிச்சுக்கிட்டா ரொம்ப நன்றி என்று சொல்லுவார்கள். நல்லவேளை வணக்கம்னு சொல்லிட்டு உட்காருன்னு சொல்லாமல் இருந்தார்களேன்னு நமக்கு தோணும். ஆனால் இங்கே ஒரு வித்தியாசமாக ஒரு 25 நிமிஷம் வரைக்கும் பேசலாம் என்று சொல்லியிருக்கிறார். அதற்காக நான் முதலில் நம்முடைய சுமதி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையில் பார்த்தா ரொம்ப பதவிசா ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்.
ரம்யா வாசுதேவன் அவர்கள் உட்கார்ந்துருக்காரு. அவரை பார்த்தா அப்படியே இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. இந்த புத்தகத்தை படித்ததுதான் அடேடேப்பா எப்படிப்பட்டவர்கள் இவர்கள் என்று தெரிகிறது. இந்த புத்தகத்தை பற்றி அதிகமாக பேசாமல் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் 3 செய்திகளை சொல்ல வேண்டும். ஒன்று, அரங்கத்தின் மீது இவர்கள் கொண்ட ஈடுபாடு. ரெண்டாவது, இவர்களுக்கு சம்பிரதாயத்தில் இருக்கக்கூடிய ஆழ்ந்த புலமை. மூன்றாவது, இவர்களுடைய நகைச்சுவை உணர்வு. இந்த மூன்றும் இந்த புத்தகத்தில் மேலோங்கி நிற்கின்றன என்று எனக்கு தோன்றுகிறது. இப்போ முதல்ல இவர்கள் இந்த அரங்கத்தின் மீதும் அரங்கத்தில் இருக்கிற பெருமான் மீதும் தாயார் மீதும் ஆழ்வார்கள் மீதும் ஆச்சாரியர்கள் மீதும் கொண்டிருக்கிற எல்லையில்லாத பக்தி சில இடங்களில் அழகாக தெரியுது. இப்போ சேவா சமிதி அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதில் ஆயிரக்கால் மண்டபத்தை தூய்மை செய்கிறார்கள். தூய்மை செய்யும் பொழுது ஒரு இடத்துல ஏதோ ஒன்று கையில் படுது, பயந்துக்கிட்டு கையை எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அது அரங்கருக்கு சார்த்தப்பட்ட மாலை என்று தெரிகிறது. அந்த மாலையை எடுத்தால் என்ன செய்வார்கள்? நாமெல்லாம் சரின்னு பக்கத்தில் ஒதுக்கி வச்சுருப்போம். அந்த மாலையை பற்றி எழுதுகிறீர்கள். எடுக்கும் போதே பெருமானின் மீது இருந்த திருத்துழாயின் மீதி என்று புரிந்துவிட்டது. எனக்கென்றே விட்டு வைத்தானோ அரங்கன், எனக்காயிருந்த அழகிய மாலையாக இருந்தது. அந்த மாலையை என்ன செய்தார்கள்? அப்படியே அள்ளி முகர்ந்து அணைத்து முகத்தில் வைத்து அழுத்தி கொண்டேன் துளசியின் மணத்தூடே. ஒரு மாலையை எடுத்த உடனே இவ்வளவு ஒரு மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்றால் அவர்களுக்கு அரங்கன் மீதும் அவன் சூடிக்கொண்ட மாலையின் மீதும் எவ்வளவு ஈடுபாடு. அதை அடுத்து இன்னொரு செய்தி, இந்த அங்கே இருக்கக்கூடிய யானைக்கு பேர் ஆண்டாள்னு பேர். அதை ஒரு ஆழாக்கு அம்மா, அப்படிதானம்மா, ஆழாக்கு அம்மா, அவங்க அந்த ஆண்டாளுக்கு பர்த்டே கொண்டாடுறாங்க. அந்த ஆண்டாளுக்கு பர்த்டே கொண்டு போகும்போது அந்த அம்மா காலில் செருப்பே போட்டுக்கிறது இல்லையா. என்ன காலில் போடுமா, அவருடைய கணவனுடைய துணி இருக்கு இல்லையா, அதை கிழித்து அதை காலில் சுற்றி கொண்டிருப்பார்களாம். ஒரு நாள் இது ஏன்னு கேட்கணும்னு உங்களுக்கு தோணித்தான்.
ஏம்மா இந்த செருப்பு போடாமல் இருக்கிறீங்க, ஏன் இப்படி இந்த துணியை சுற்றி கொள்கிறீர்கள்? அவர்கள் செருப்பு அணிந்து நான் பார்த்ததில்லை. ஒரு நாள் அதை கேட்டுவிட்டேன். நல்லா இருக்கு போ, ஆழ்வார் ஆச்சாரிய புருஷெல்லாம் சஞ்சாரம் பண்ண பூமி, அவ பாதம் பட்ட பூமி இல்லையா இது, செருப்பு போட்டுக்கிறதாவது அம்மாடி என்றாள். இது முக்கியம் இல்லை. இதுக்கப்புறம் ஒரு தொடர் எழுதுகிறார்கள். மனதுக்குள் அவளை நமஸ்கரித்தேன், மனதுக்குள் அவளை நமஸ்கரித்தேன் என்று எழுதுகிறார்கள். அப்புறம் நகைச்சுவை உணர்வு ரொம்ப அழகாக இருக்குது. அவங்கள பார்த்து அடுத்து என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. இப்போ நான் அவங்கள கேட்டால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இப்போ உட்காந்துருக்கிறேன், அப்புறம் எழுச்சி போக போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படித்தவங்க. வீட்டுக்கு வர்றவங்களாம் அடுத்து என்ன பண்ண போகிற, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து எப்போ என்ன பண்ண போகிறேன், இப்போ சாம்பார் சாப்பிட்ருக்கிறேன், அடுத்து ரசம் சாப்பிட போகிறேன், அது இல்லைம்மா அடுத்து என்ன படிக்க போகிற அப்படின்னு கேட்கிறார்கள். அப்படி ஒரு அழகான நகைச்சுவை அவர்களிடத்தில் இருக்கிறது. ஒரு அழகான ஓமை. இந்த காட்டழகிய சிங்கர்னு திருவரங்கத்தில் கிழக்கு பகுதியில் இருக்கிறார். அதை ஸ்டேஷனை கடந்து தான் போகணும். இந்த ஸ்டேஷனில் குட்ஸ் வண்டி நிற்கிது. அது எப்போ புறப்படும்னு தெரியாது, எப்போ நிற்கும்னு தெரியாது. இதுக்கு என்ன ஓமை சொல்கிறது? அந்த குட்ஸ் வண்டி அங்கே நிற்கிது, அது எப்போ புறப்படும்னு தெரியாது, அங்கேயே இருக்கிறது. இதை சொல்கிறாங்க, ரொம்ப அழகாக இருக்குது. பிறந்தகத்துக்கு வந்த பெண் போல எப்போது எழுந்திருக்கும் எப்போது புறப்படும் என்று யாருக்கும் தெரியாத புதிராக அந்த குட்ஸ் வண்டி இருந்தது.
சொந்த அனுபவம்.
அவங்க ஒருவேளை மருமகளிடமிருந்து பெற்ற அனுபவமாக கூட இருக்கலாம் இல்லையா அப்படி. அதனால் அந்த குட்ஸ் வண்டி அப்படியே நிற்கிது, எப்போ புறப்படும்னு தெரியாததுக்கு சொல்லியிருக்கிற ஓமை எண்ணி எண்ணி மகிழத்தகுந்த ஒரு ஓமையாக அமைந்திருக்கிறது. இன்னும் ரொம்ப அழகு. இந்த பட்டாபிராம் சன்னதியில் ஒரு புதுசாக பட்டர் வந்து சேர்ந்தார். அவர் தூள் கிளப்பிக்கிட்டு இருக்கார். நீ ஃபாரினுக்கு போகணுமா, பட்டாபிராமன் அருள் புரிவார். ஏன் ஆஞ்சநேயன் ஃபாரினுக்கு போனான் ராமருடைய அருளால்.
உனக்கு நோய் நீங்கணுமா, பட்டாபிராமன் அருள் புரிவார். சஞ்சீவி மலையை கொண்டு வந்ததே யார்? ஆஞ்சநேயன் தான். பகைவன் போகணுமா, பட்டாபிராமன் உதவி செய்வார். ஏன் அந்த இந்திரஜித்தையே அழித்தவர் அல்லவா அப்படின்லாம் அவர் பாட்டு சொல்லிட்டு இருக்கார். இதை சொல்கிறாங்க. எனக்கு அப்போ ஒரு ஆசை தோணுச்சு. இவங்க கம்ப்யூட்டர் படித்தாங்களாம். சொல்கிறாங்க, ராமரை வேண்டிட்டா கம்ப்யூட்டர் புரியுமான்னு கேட்க தயக்கமாக இருந்தது அப்படி. அதுக்கப்புறம் அவர்கிட்ட போகிறாங்க, என்ன அர்ச்சனையா அப்படின்னு கேட்குறார். இவங்க இல்லை, நான் காசு எடுத்துட்டு வரல, சும்மா சேவிச்சுட்டு போகலாம்னு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவர் பார்த்தா, நீங்கள் பட்டாபிராமரை பற்றி சாதிச்சதெல்லாம் கேட்டேன் என்று சொல்லி அவர் ரொம்ப ஆனந்தமடைந்தார். அது முக்கியம் இல்லை, இப்போது கொஞ்சம் புஷ்பமும் கல்கண்டும் கிடைத்தது என்கிறார்கள். இப்படி அழகான நகைச்சுவை இருக்கிறது. உங்களுக்கு எவ்வளவு திருவரங்கத்தின் மீது ஈடுபாடு. அதை சொல்றாங்க, ரங்கனையோ கோவிலையோ எங்க ஊரு பிரசாதத்தையோ யாராவது ஏதாவது சொன்னால் எனக்கு கெட்ட கோபம் அப்படின்னு சொல்ல முடியும். எனக்கு கெட்ட கோபம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு அழகு பாருங்க, எனக்கு கெட்ட கோபம் நல்ல கோபம் ரெண்டும் வரும். இப்படி அழகான முறையில் வெளிப்பட்டிருக்கிறது. இப்படி சும்மா மேலோட்டமாக எழுதுறவர்கள் இல்லை, நல்ல சம்பிரதாயம் அறிந்து எழுதுகிறார்கள்ங்கிறதுக்கு ஒரே ஒரு சான்று சொல்கிறேன். ராமனுக்கு 3 தம்பியர்கள் இல்லையா? ஒருத்த இலக்குவன், இன்னொருத்தன் பரதன், இன்னொருத்தன் சத்துருக்கன். ராமனை பரம்பொருள் என்றே கருதுகிறவர்கள் அந்த 3 தம்பியர்களும். ராமனுக்கு இலக்குவனும் தொண்டு செஞ்சான், பரதனும் தொண்டு செஞ்சான், சத்ருக்கனும் தொண்டு செய்தான். இதுல வித்தியாசம் இருக்கு. இலக்குவன் செய்த தொண்டு இருக்குதே, அதை வைணவத்தில் அந்த பரிபாஷையில பகவத் கைங்கரியம் என்று சொல்லுவார். இறைவனுக்கு தொண்டு செய்தான். அவன் நிறைய பல தொண்டுகள் செய்தான் இல்லையா? அவர் இரவும் பகலும் அவனை காத்து கொண்டே வந்தான். படகு ஓட்டணுமா, படகு கட்டணுமா, படகு கட்டினா. அப்புறம் ஒருத்தனை புதைக்கணுமா, அதுக்கு குழி வெட்டினா. இப்படி எவ்வளவோ தொண்டுகள் செஞ்சான். ஆனால் அவனுடைய தொண்டு ராமன் சொன்னாலும் அதை கேட்காமல் மீறி அவனுக்கு தொண்டு செய்வான். ராமனுடைய நன்மையை கருதி ராமனே வேண்டாம் என்று சொன்னாலும் அதை தட்டிவிட்டு ராமனுக்கு தொண்டு செய்வான். நீ வேண்டாம், நீ அயோத்தியிலேயே இரு அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டான். நீர் உள எனின் உள மீனும் நாளும், நீர் உள எனின் உள மீனும் நீலமும், நீ இல்லாவிட்டா நான் இருக்க மாட்டேன், ஆறு உள தனுவுளாய் நான் வருவேன் அப்படின்னு புறப்படுவான்.
ராமனுக்கு தொண்டு செய்தவன் இலக்குவன். பரதன் தொண்டு செய்தான். அவன் ராமனோட போகல. அவனுக்கு ராமனுக்காக ஒன்றும் காய் கனி கிழங்கு கொண்டு வரல. ராமனுக்காக இரவெல்லாம் விழித்து காத்து கொண்டிருக்கவில்லை. ஆனா அவன் என்ன தொண்டு செய்தான்? ராமன் என்ன விரும்பினானோ அதை செய்தான். நீ திரும்பி போ அப்படின்னா திரும்பி போனான். இப்ப அவனுடைய தொண்டு இறைவன் உகந்த தொண்டு, பகவத் பாரதந்தரிய கைங்கரியம். இந்த சத்ருக்கணன் இருக்கானே, அவன் என்ன தொண்டு செய்தான்? அவன் ராமனையே ஒரு பொருட்டா கருதல. அவனுக்கு தலைவன் யார் தெரியுமா? பரதன் தான். ஏன் பரதன் அவனுக்கு தலைவன்? பரதனுக்கு ராமன் தலைவன். நான் தாசனுக்கு தாசன் என்று கருதியவன் அவன். அவன் பாகவத கைங்கரியம் அல்ல, பாகவத பாரதந்தரிய கைங்கரியம் செய்தவன். இப்ப சுருக்கமா சொல்றேன், இலக்குவன் செய்தது தொண்டு, பரதன் செய்தது ராமன் உகந்த தொண்டு, சத்ருக்கணன் செய்தது ராமன் அடியான் உகந்த தொண்டு. இது வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. இதை இவர்கள் எப்படி எழுதுகிறார்கள்? ரொம்ப அழகா அந்த ஒரு நிகழ்ச்சியை சொன்னா கூட போதும்னு நினைக்கிறேன். அது என்ன புலி தீர்த்தமா? இவங்களுக்கு பாட்டியார்னா ரொம்ப செல்லம். பாட்டியார்கிட்ட இவங்களுக்கு ரொம்ப செல்லம். பாட்டியார் வந்துட்டா போதும், அம்மா ஒன்றும் சொல்ல முடியாது, அப்பா ஒன்றும் சொல்ல முடியாது, அவ்வளவு செல்லம். பாட்டியார் வந்தாங்க, அம்மா அப்பாவும் வெளியூர் போயிட்டாங்க. இந்த பாட்டியார் ஒரு நாள் புளி தீர்த்தம் கொடுக்குறாங்க. இதை குடித்த உடனே, ஏ இது என்ன புளிக்குது ரெடிமா, இந்த புளி தீர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த குருகூர் நம்பி இருக்கார, அந்த குருகூர் நம்பி உட்கார்ந்திருந்த புளி இருக்குத, அந்த புளிய மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட புளியினுடைய தீர்த்தம் கலந்த தீர்த்தம் அப்படிங்கிறார். உடனே உங்களுக்கு அந்த நம்மாழ்வார், அவரோடு இருந்த மதுரகவி ஆழ்வார், இவர்களை பற்றி நினைவு கூறுகிறது. மதுரகவி ஆழ்வாரை அறிமுகப்படுத்துகிறாங்க. எங்க? அயோத்தி நகரத்தில் மதுரகவி ஆழ்வார் சுற்றி கொண்டிருக்கிறார். எப்படி ஒரு சிறுகதை மாதிரி எழுதுறாங்க. அயோத்தி நகரத்தில் சுற்றி கொண்டிருக்கிறார். அப்ப வீதியில் ராமர் பட்டாபிஷேகம் அவர் கண்முன்னே வந்து காட்சியளித்தது. அப்புறம் சொல்றார், எப்படி உட்கார்ந்திருந்தார்கள். இங்கேதான் அவர்கள் வைணவத்தை நன்றாக கற்றிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர முடிகிறது. அங்கே எப்படி ராமர் பட்டாபிஷேகம் அவரின் கண்முன் காட்சியாக விரிந்தது.
அனுமன் ராமரிடம் திருவடியை நோக்க, ராமர் திருமகளை பார்த்தபடி இருக்க, சீதையோ பூமியை பார்த்தபடி. இது வரைக்கும் ஒன்றும் விஷயம் இல்லை. அடுத்து எழுதுறாங்க பாருங்க, லக்ஷ்மணனோ ராமனை பார்த்தபடி. லக்ஷ்மணன் ராமனுக்கு தொண்டு செய்தான். லக்ஷ்மணனோ ராமனை பார்த்தபடி, பரதன் ராமன் பாதுகையை பார்த்தபடி இருக்க, பரதன் ராமனுடைய பாதுகையை பார்த்தபடி இருக்க, சத்துருக்கணன் தன்னுடைய மூத்த சகோதரன் சாட்சாத் மகாவிஷ்ணு என்று தெரிந்திருந்தும் அவர் கண்கள் பரதனையே நோக்கி இருந்தன. இப்ப பகவத் கைங்கரியம், பகவத் பாரதந்தரிய கைங்கரியம், பாகவத பாரதந்தரிய கைங்கரியம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை எவ்வளவு சுருக்கமாக சொல்கிறார்கள். சகோதரன் சாட்சாத் மகாவிஷ்ணு என்று தெரிந்திருந்தும் அவர் கண்கள் பரதனையே நோக்கி இருந்தன என்பதில் இவர்களுடைய கூர்த்த மதிநுட்பமும் இவர்கள் சம்பிரதாயத்தை நன்றாக உணர்ந்தவர்கள் என்பதையும் நாம் உணர முடிகிறது. அடுத்தது ராமானுஜருடைய வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்ச்சிகளை பற்றி ரொம்ப அழகாக சொல்றார். ராமானுஜருக்கு கூட பகை இருந்தது. இப்போ நமக்கு பகை இருக்கிறத பற்றி நாம் கவலையே படக்கூடாது. ராமானுஜருக்கு பகை. அவர் உஞ்ச விருத்தி செய்து சாப்பிடுறார். ஒரு நாள் ஒரு வீட்டுக்கு முன்னாடி போய் நிற்கிறார். அந்த வீட்டு அந்த அம்மாவுக்கும் புருஷனுக்கும் இடையே கொஞ்சம் விவாதம் நடக்கிறது. ராமானுஜர் மேலே அவனுக்கு ஒரு பொறாமை. அதனால ராமானுஜருடைய உயிரை முடிக்க வேண்டும் என்று நஞ்சு கலந்த உணவை அந்த அம்மையாரை கொண்டு போய் போட சொல்றார். அந்த அம்மையாருக்கு அது உடன்பாடு இல்லை. அந்த அம்மையார் அழுகிறார்கள். அப்படியே ராமானுஜரை பார்க்கிறார்கள். கண்ணீரோடு கொண்டு வந்த சோற்றை போடுகிறார்கள். அவர்களுடைய உள்ளம் தவிக்கிறது. ராமானுஜர் குறிப்பறிந்து விட்டார். உடனே அந்த அம்மையார் கொடுத்த அந்த சோற்றை எடுத்து கொண்டு போய் ஒரு பள்ளம் தோண்டி அதில் புதைத்து விட்டு யாருக்கும் கேடு வந்து விடக்கூடாது போகிறார். அதற்கப்புறம் சாப்பிடவே இல்லை ராமானுஜர். தண்ணீரை மாத்திரம் பருகி கொண்டு இருக்கிறார். சீடர்கள்லாம் கேட்கிறார்கள், அவர் ஒன்றுமே ஒத்துக்கொள்ளலை. அடுத்த நாள் ஒரு 2 நாள் ஆச்சு. திருக்கோஷ்டியூர்லேருந்து அந்த ஆச்சாரியர் வர்றார். ராமானுஜருக்கு திருமந்திரத்தை சொன்னவர் அவர்தான். ஆனால் லேசில் சொன்னாரா? 18 முறை நடையாட விட்டார். 18 முறை போய் அவர்கிட்ட அந்த மூல மந்திரத்தை ஓம் நமோ நாராயணாய என்பதை கேட்டறிந்தார். அவர் வர்றார். இது தெரிந்த உடனே 2 நாள் சாப்பிடாமல் இருந்தவர் ஓடுறார். கோடை காலம், காவிரி ஆற்றுல ஒரே மணல் சுடுது, ஓடுறார். ஆசிரியர் வந்தார். அப்படியே அவரை பார்த்த உடனே நெடுஞ்சான் கிடையா கீழே விழுந்து வணங்குறார். சுடு மணல். நம்ம ஒருத்தர் கீழே விழுந்து வணங்கினா நம்ம என்ன பண்ணுவோம்? போதும் போதும் வேண்டாம், எழுந்திருக்க எழுந்திருக்கன்னு பிடிப்போம் இல்லையா? திருக்கோஷ்டி நம்பி அப்படியே நிற்கிறார். அப்படியே மணல் சுடுது, படுத்து கிடக்கிறார். பார்த்த கிடாம்பியாச்சா நினைக்கிறார், பதறார். ஐயோ இவர் உடம்பெல்லாம் இப்படி கொதிக்கிறதே, இந்த வெப்பத்தில் என்ன பண்ணுவார் என்று சொல்லி அவர் முகம் உடம்பு சிவந்து விட்டதே, வாடி விட்டதேன்னு தூக்குறார். இதற்காகத்தான் காத்து கொண்டிருந்தேன். இப்படி ராமானுஜரை அக்கறையோடு கவனிப்பவர் யார் என்று அறிந்து கொள்வதற்காக இதை செய்தேன். நாளையிலிருந்து நீர்தான் அவருடைய சாப்பாட்டை பற்றிய செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்தியை ரொம்ப அழகாக எழுதுகிறார்கள். அதே மாதிரி இந்த திருப்பாணாழ்வார் இது ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறார். திருப்பாணாழ்வார் ராம, நீங்கள் 4000த்துல எல்லாம் போனாலும் அந்த திருப்பாணாழ்வார் பண்ண 10 பாட்டு போதுமா? அப்படியே ரிச் பொயட்ரி, அப்படியே அற்புதம். திருப்பாணாழ்வார் அதை எழுதும்போது ரொம்ப அழகாக எழுதுகிறார். அவர் வந்து காவிரிக்கரையில் இருந்தார்னு எழுதுவார்கள். காவிரி கரைன்னா அவர் உறையூர்லேருந்து வர்றவர். ஸ்ரீரங்கம் வடகரையில் இருக்குது. இவர் என்ன பண்றார்? வந்தவர் முதல்ல தென்கரையில் இருக்கிறார். அப்புறம் அங்கிருந்து தாண்டி வந்து வடகரையில் நின்று கொண்டு அவர் வீணையை மீட்டுகிறார். மீட்டி ரொம்ப மகிழ்கிறார். அங்கே உலோகசாரங்க முனிவர் ஒருத்தர், அவர் பெருமாளுக்கு கைங்கரியம் செய்கிறவர். காலையில் எழுந்தார், போனார். இங்கே திருப்பாணாழ்வார் உட்கார்ந்துட்டு இருக்கார், வீணை மீட்டி கொண்டிருக்கிறார். நரம்புகளில் நாராயணா நாராயணா என்ற மந்திரம் ஒலிக்கிறது. தன்னை மறந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். உலோகசாரங்க முனிவருக்கு நேரமாகிறது என்ற எண்ணம். டேய் பாணா எழுந்து கூடாங்கிறார். பாணர் இந்த உலகத்தில் இருந்தா தானே கொஞ்சம் குரல் ஓசி, டேய் பாணா எழுந்து கூடா. எழுந்திருக்கிறார். ஒரு பக்கத்திலிருந்து ஒரு கல்லை எடுத்தார். கல்லை எடுத்து போட்டார். அவருடைய நெற்றியில பட்டுது, குருதி வழிந்தது. அவர் விழிப்புற்றார். சுவாமி தெரியாமல் இருந்து விட்டேன் என்று விலகி கொண்டார். உடனே இவர் குடத்தை எடுத்துட்டு வந்த உலோகசாரங்க முனிவர் தண்ணி எடுத்துக்கிட்டு போனார். எல்லா கடமைகளையும் செய்து முடித்தார். அது கனவுல சொன்னார் என்று குரு பரம்பரை வருது. இவங்க அப்படி இல்லாமல் நேராகவே கண்ணிலே குருதி வடிந்தது பார்த்ததுன்னு கொஞ்சம் எழுதியிருக்கிறார்கள். ஒரு எழுத்தாளருக்கு இந்த சுதந்திரம் வேண்டாமா? அதனால் அப்படி எழுதியிருக்கிறார்கள். அடுத்த நாள் தூங்கிட்டு இருந்தார்.
கனவுல பெருமான் தோன்றினான். நம்ம கனவுல எங்கேயாவது பெருமான் தோன்றியிருக்கிறானா? பெருமானே பயப்படக்கூடிய ஆட்கள் தோன்றியிருக்கிறார்கள். ஆனால் பெருமான் தோன்றினான். பார்த்தா நெற்றியிலிருந்து குருதி வழியுது. ஐயோ என்ன கொடுமை, யார் செய்த தீங்கு சொன்னார். எல்லா பொருள்களிலும் அந்தர்யாமியாக இருப்பவன் நான் தானே. அந்த அந்த பாணனுடைய உள்ளேயும் நானும் அந்தர்யாமியாக இருந்தேன். நீ அடித்த கல் என் நெற்றியிலும் பட்டது, அதனால்தான் இந்த கண்ணீர் இந்த குருதி வடிகிறது என்று பெருமான் சொன்னான். இன்னைக்கு புறப்பட்டார், தோண்டி எடுக்கல, ஓடினார். இந்த பாணனை கூப்பிடுறார். பாட சொல்றார், நானா திருவரங்கத்துக்கா, நான் தீண்டத்தகாதவன், நான் உள்ள வர முடியாதே. அவருடைய எண்ணம் அது. அப்படி சொல்றார். வரப்போகிறாயா இல்லையா என்று கேட்கிறார். அவர் இராய்க்கிறார், இவர் இழுக்கிறார். வர அப்படியே தூக்குறார். தோளில் வைத்துக்கொண்டு ஓடோடி வந்தார். இங்க ரொம்ப அழகா எழுதுறாங்க, தான் கால் திருவரங்கத்தில் படக்கூடாது என்றுதான் முனிவரை விட்டு தூக்கி கொண்டு வர சொன்னானோ பெருமான் என்று அவர் நினைக்கிறாராம். அப்படி தூக்கி கொண்டு வந்து உலோகசாரங்க முனிவர் நிறுத்தினார். அழகு வெள்ளமாக அங்கே பெருமான் இருக்கிறான். அலையறியும் அந்த அழகை பார்க்கிறார். ஆன உடனே அவருக்கு கவிதை பொங்கி வருகிறது. அவர் சொல்றார், யார்? அமலன் ஆதிபிரான் அரங்கத்து அமலன் ஆதிபிரான் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வெங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீண்மதில் அரங்கத்து கமலபாதம் என் கண்ணினுள் வந்தன ஒக்குன்றதே என்று பாடுறான். வயசாயிட்டு இல்லையா, பாட்டு அங்கங்கே தடங்கள் ஆரம்பிச்சுடு. கமலபாதம் வந்தன் கண்ணினுள் ஒக்கின்றதேன்னு பாடினான். அப்படியே ஒரு அலை, ஒரு துரும்பு ஒரு அலையிலிருந்து இன்னொரு அலைக்கு மாறுவது மாதிரி ஒரு உறுப்பிலிருந்து இன்னொரு உறுப்புக்கு அவனுடைய அழகு மாறுவதுதான் பாடுறார். ஆலமாமரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்ட அரங்கத்து அரவின் நடையான் கோலமாமணி யாரமும் முத்து தாமும் முடிவில்லதோர் நீலமேனி ஐயோ என் நெஞ்சமும் திரை கொண்டதே என்றார். அதுக்கப்புறம் சொன்னார், இந்த செய்தியை இன்னொரு நிகழ்ச்சியோடையும் பொருத்தி பார்க்கலாம். உறங்காவில்லிதாசர்னு ஒருத்தர். உறங்காவில்லிதாசர் எப்படி ராமானுஜரால் ஈர்க்கப்பட்டவர் அவர். உறங்காவில்லிதாசர் மனைவி வந்தா கீழே பாவாடை விரித்து அதில் கால் சுடக்கூடாதான், அப்படி அழைத்து கொண்டு வருவார், கொடை பிடித்துக்கிட்டு வருவார். என்னடா மனைவிக்கு இப்படி ஒருத்தன் கொடை பிடிச்சிட்டு வர்றான், கால் சுடக்கூடாதுன்னு பாவாடை விரிக்கிறான் அப்படின்னார். ராமானுஜர் என்னப்பா இப்படி வர்ற அப்படின்னு கேட்குறார்.
அந்த அழகு உங்களுக்கு என்ன தெரியும்? அவருடைய கண் எப்படிப்பட்ட அழகு தெரியுமா? அந்த கண்ணழகு குலைந்து விடக்கூடாதே, அதற்காக தான் குடை பிடிச்சிட்டு வர்றேன். அப்படியா? இதை விட அழகான ஒரு கண் இருக்குது, காட்டுனா எங்க காட்டுங்கிறார். அப்ப அழைத்து கொண்டு வர்றார். அப்ப அந்த கண்ணை பாடுறார். அதைத்தான் திருப்பாணாழ்வார் பாடுறார். பரியனாகி வந்த அவுணன் உடல் கீண்ட அரிய ஆதிப்பிரான் அரங்கத்து அமலன் முகத்து கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்ட பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தவேன்னு பாடி கடைசியில சொல்றார். ராமனை கண்ட கண்கள் இன்னொன்றை காணாது என்கிறான் அனுமன். நான்யத்திர கச்சதி ந அந்யத்திர கச்சதி, வேறொரு இடத்துக்கு என்னுடைய பார்வை செல்லாது. அது மாதிரி இந்த அரங்கனை கண்ட கண்கள் வேறொன்றை காணாது. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்ட வாயன் என் உள்ளத்து அமுதனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்று பாடுறார். இப்படி அந்த ஆச்சாரியரை பற்றி, திருப்பாணரை பற்றி, ஆழ்வார்களை பற்றி பல செய்திகளை எடுத்து சொல்றார். ஒரே ஒரு செய்தியை சொல்லி என்னுடைய பேச்சை நிறைவு செய்கிற சின்ன செய்தி தான். அது எவ்வளவு ஆச்சாரிய பக்தி இருக்குதுன்னு பாருங்க. அதில் பெருமானுக்கு, ராமானுஜருக்கு பாலையெல்லாம் சுட வச்சு கொடுக்குற ஒரு வடுக நம்பி இல்லையா? இந்த வடுக நம்பிக்கு எல்லாம் ராமானுஜர் தான். ஒரு தரம் வெள்ளறையிலிருந்து வர்றாரு. அதில் பெருமானை தலையில் சுமந்துக்கிட்டு வர்றார். பெருமானுக்கு மேலே ராமானுஜருடைய ரெண்டு பாத திருவடிகளை வைத்திருக்கிறார், செருப்பு வச்சிருக்கார். என்ன இப்படி பண்ற, என்ன ஆராதன மூர்த்திக்கு மேலே இதை வைத்திருக்க, பாத இது செருப்பு வச்சிருக்கியே அப்படின்னா, உங்களுக்கு அவர் ஆராதன மூர்த்தி, எனக்கு நீங்க ஆராதன மூர்த்தின்னார். பெருமான் தெருவில் எழுந்தருள்றார். சீடர்கள்லாம் போய் வழிபடுறார்கள். உள்ள வடுக நம்பி பால் காய்ச்சி கொண்டிருக்கிறார். எல்லாரும் வந்திருக்கிறத பார்க்கிறார் ராமானுஜர். எங்க வடுக நம்பி வரலையே, வடுக நம்பியை கூப்பிடுங்க. வடுக நம்பியை கூப்பிடுறார். திருவரங்க செல்வன் அவருக்காக வீதியில காத்துக்கிட்டு இருக்கான். வடுக நம்பி சொல்றார், உம்ம பெருமாளை நான் வழிபட வந்தா என் பெருமாளுக்கு பால் சரியா போயிடாது, பால் வீணா போயிடும், நான் வரல அப்படின்ட்டார். இப்படி ஆச்சாரிய பக்தியோடு இருந்தார். இதையெல்லாம் இனிக்க இனிக்க எழுதியிருக்கிறார். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ரசகுல்லா ரொம்ப சுவையா இருக்கு, என்ன காரணம்? அது அந்த இனிப்பு திரவத்திலேயே ஊறி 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 அப்படியே அந்த இனிப்பை ஏற்றி இருக்கிறது. அது மாதிரி திருவரங்கப் பெருமானுடைய அழகு, திருவரங்கப் பெருமானை பாடிய ஆழ்வார்களுடைய வரலாற்றில் ஈடுபாடு, ஆச்சாரியர்களுடைய ஈடுபாடு என்று அதிலேயே ஊறி கிடந்ததனால் இவர்கள் எழுத்து ஒவ்வொன்றிலேயும் அரங்கனுடைய அந்த கற்பூர வாசனை அடிக்கிறது. என்னுடைய பேச்சை இப்படி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். நம்முடைய மரபின் மைந்தன் இதுக்கு ஒரு அழகான அணிந்துரை எழுதியிருக்கிறார். அந்த அணிந்துரை எழுதியிருக்கிறார், சொல்ல சொல்ல இன்னும் சொல்ல வேண்டும் என்னும் ஆசையோடு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாமும் வாசிக்க வாசிக்க இன்னும் வாசிக்க வேண்டும் என்ற ஆசையோடு வாசிக்கிறோம். வைணவர்களாக இருக்கிற ஒருவர் குரு பரம்பரையை படிக்காவிட்டாலும் ஆச்சாரியர்களுடைய விளக்கங்கள் 24,000 படி, 36,000 படி, அந்த 12,000 படி எழுதிய அழகிய மணவாள ஜீயர் அவரை பற்றி ஒரு அழகான செய்தி இருக்கிறாங்க. முசலகிசலம் படிக்கிறேன்னார்களாம். அவர் அதே முசலகிசலமும் முதலே ஒன்றும் படிக்காதவர். அவர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளில் விழுந்து எனக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி அப்புறம் படித்து அவர் முசலகசலம்னு ஒரு நூலே படைத்தார் என்பார்கள். அதையெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். இந்த எழுத்தெல்லாம் இனிப்பதற்கு காரணம் அவர்களுடைய ஈடுபாடு என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கலாம் என்று நினைக்கிறேன். எல்லாவற்றையும் ரொம்ப அழகழகாக எழுதுகிறீர்கள், ஒரு சிறுகதை மாதிரி எழுதுகிறீர்கள். திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் என்று ஒரு நூல் இருக்கிறது. அந்த ஒவ்வொரு தொடருக்கும் நீங்கள் ஒரு கட்டுரை எழுதினால் ரொம்ப அழகாக இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது என்று சொல்லி அவர்களை எவ்வளவு வேண்டுமானாலும் வாழ்த்தலாம். வைணவ முறைப்படி வாழ்த்த வேண்டும் என்று சொன்னால் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோயிரம் மல்லாண்டு நின்றோள் செவ்வண்ணா சேவடி திருக்காப்பு. வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. இந்த நூலை இவ்வளவு அழகாக வாழ்த்தியதோடு மட்டுமல்லாமல் அடுத்த நூலுக்கான அச்சாரத்தையும் ஐயா போட்டுவிட்டு சென்றிருக்கிறார்.